Dear students, continuous assessment டெஸ்ட்டோட answer sheet எப்படி அப்லோட் பண்ணுறது, கொஷின் பேப்பர் எப்படி வியூ பண்ணுறது கூகுள் கிளாஸ் ரூம் ஆப்பில் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோனில் கூகுள் கிளாஸ் ரூம் ஆப்பை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ கூகுள் கிளாஸ் ரூம் ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டீச்சர்ஸ் ஆல்ரெடி உங்களை கூகுள் கிளாஸ் ரூம்குள்ளே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ மேலே பாருங்கள், five four six hyphen one zero three zero hyphen three three zero seven one அப்படிங்கக்கூடிய ஒரு கூகுள் கிளாஸ் ரூம் இருக்குது. ஸோ இதில் first three digit five four six அப்படிங்கக்கூடியது நீங்கள் எந்த இன்ஸ்டிடியூஷனோ அந்த இன்ஸ்டிடியூஷனை மென்ஷன் பண்ணும். ஒன் ஜீரோ த்ரீ ஜீரோ அப்படிங்கக்கூடியது நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட் கோடு. அதே மாதிரி three three zero seven one அப்படிங்கக்கூடியது என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட்டுக்கான கோட். ஸோ நீங்கள் இப்போ என்ன எக்ஸாம் எழுத போகிறீங்களோ ஸோ அந்த எக்ஸாமுக்கான சப்ஜெக்ட் கோடில் உங்களோட டீச்சர்ஸ் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு Google class room already open பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கூகுள் கிளாஸ் ரூம்க்கான லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த லிங்க்கில் நீங்கள் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட கூகுள் கிளாஸ் ரூம் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கான கூகுள் கிளாஸ் ரூம் அந்த சப்ஜெக்ட்டுக்கானது ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ரீம், கிளாஸ் ஒர்க், பீப்புள் அப்படின்னு கூடிய மூணு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் கிளாஸ் ஒர்க் கொடுங்க. கிளாஸ் ஒர்க் கொடுத்த உடனே மேலே பாருங்கள், கேட் ஒன் அப்படின்னு இருக்குது. கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ஒன் கீழே நமக்கு ரெண்டு ஃபோல்டர் உங்களோட டீச்சர்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதாவது உங்களோட எக்ஸாமினேஷன் டென் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உங்களோட டீச்சர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிஃபோராக இந்த ரெண்டு ஃபைலையும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஃபைல் கேட் ஒன்னுக்கான கொஷின் பேப்பர். ஸோ இந்த கொஷின் பேப்பரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான கொஷின் பேப்பர் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஜிடிஎஸ் டாட் டாக்குமெண்ட்ஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டீச்சர்ஸ் உங்களுக்கான கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இமேஜ் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வியூ ஆகும். அல்லது பிடிஎஃபாக அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா பிடிஎஃப் உங்களுக்கு ஓப்பன் ஆகி உங்களுக்கு வியூ ஆகும். சரியா? ஸோ இந்த இதை நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். So at the same time உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? எடுத்துக்கிட்டு ஸோ உங்களோட எக்ஸாமினேஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ டூ ஹவர்ஸ் உங்களோட எக்ஸாமினேஷனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட ஆன்சர் ஷீட்டை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா பேஜ் பை பேஜாக லைனாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ஆன்சர் ஷீட்டை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணும்போது உங்களோட ஆன்சர் ஷீட்டில் ஆன்சர் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களோட டாப்பில் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், நேம், அதே மாதிரி உங்களோட சப்ஜெக்ட் கோடு இதை டாப்பில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ பாட்டம் ஆஃப் the மார்ஜினில் உங்களோட சிக்னேச்சர், பேஜ் நம்பர், ஸோ இதை நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கணும். சரியா? மென்ஷன் பண்ணிவிட்டு ஸோ பேஜ் பை பேஜாக எல்லாமே நீங்கள் லைனாக எடுத்துகிட்டு நீங்கள் அதை என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி சிங்கிள் ஃபைலாக மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் CAT one answer script upload, அதை ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வியூ ஆகும். இதில் பாருங்கள், கேட் ஒன் ஆன்சர் ஸ்கிரிப்ட் அப்லோடுக்கு மேலே உங்களோட டியூ டுடேன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ இன்னைக்குள்ளே இந்த டைமுக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து கீழே உங்களுக்கான மார்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பாருங்கள் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த அட்டாச்மெண்ட்ஸுக்கு கீழே ஒரு எக்ஸல், அதாவது கூகுள் ஃபார்ம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கூகுள் ஃபார்மில் தான் உங்களோட ஆன்சர் ஷீட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரியா? ஸோ அந்த கூகுள் ஃபார்மை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் லோட் ஆகும். அதாவது உங்களோட கூகுள் ஃபார்முக்கு லோட் ஆகி போகிறதுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துக்கும். ஸோ அது வரலாம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஆகும் அப்படின்னா, இதுதான் ஃபஸ்ட்டு டைமாக நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா டைரெக்டாக இந்த பேஜ் லோட் ஆகாது. அவங்களுக்கு எப்படி லோட் ஆகும் அப்படின்னா, ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணின உடனே, கூகுள் ஃபார்மை கிளிக் பண்ணின உடனே உங்களோட மெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கேட்கும். சரியா? ஸோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்ட உடனே நீங்கள் எதுவும் பேனிக் ஆக வேணாம். ஸோ அதை நீங்கள் ப்ராப்பராக கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு டைரெக்டாக இந்த பேஜ் லோட் ஆயிரும். ஸோ நான் ஆல்ரெடி மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்ததுனால எனக்கு டைரெக்டாக இந்த பேஜ் லோட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கடுத்து பாருங்கள், இதில் உங்களோட மெயில் ஐடி டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து இன்ஸ்டிடியூஷன் கோட், அதுக்கடுத்து உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், ஸோ அதுக்கடுத்து நேம் ஆஃப் the student, அதுக்கடுத்து உங்களோட சப்ஜெக்ட் கோட். ஸோ இதை கொடுத்துட்டு, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மேண்டட்டரி கம்பல்சரி ரெக்யர்டு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் மேலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும். ஸோ இதை ஏதோ ஒன்று நீங்கள் ஃபில்லப் பண்ணாமல் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆகாது. கம்பல்சரி எல்லாமே நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருக்கணும். ஸோ ப்ராப்பராக கரெக்டாக உங்களோட டீச்சர்ஸ் கைடன்ஸ் படி நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய சப்ஜெக்ட் கோட், இன்ஸ்டிடியூஷன் கோட் எல்லாமே ப்ராப்பராக டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், அப்லோட் ஆன்சர் ஸ்கிரிப்ட் பிடிஎஃப் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் ஆட் ஃபைல் கொடுங்க. ஆட் ஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைலை எங்கேருந்து இன்சர்ட் பண்ணுறது அப்படிங்கக்கூடிய அடுத்த பேஜில் உங்களுக்கு லோட் ஆகும். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா select file from your device, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லோக்கல் ஃபைல்ஸ் கொடுங்க. லோக்கல் ஃபைல்ஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா மேலே ரீசன்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதில் லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் பட்டன் போனீங்க அப்படின்னா கீழே டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ், அதாவது என்ன அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே உங்களோட பிடிஎஃபாக மாற்றும் போது மாற்றிட்டு அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணும்போது பிடிஎஃப் நிறையா சாஃப்ட்வேர்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் உங்களோட பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி ஒன்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுக்காங்க உங்களோட ஆன்சர் ஷீட்டை. அப்போனா டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் உங்களுக்கு இப்படியே டைரெக்டாக உங்களுக்கு ரீசன்ட் டாக்குமெண்ட்ஸ்லேயே வியூ ஆகும்.
ஸோ அப்படி வியூ ஆன உடனே டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, அதில் நீங்கள் ரீசெண்டாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணீங்களோ அது ஃபஸ்ட்டாக நிற்கும். அதில் பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் என்னோடய ஆன்சர் ஷீட், சரிங்களா? கேட் எக்ஸாம் ஒன், என்னோடய register number one nine three zero two thousand hyphen என்னோடய சப்ஜெக்ட் கோட். ஸோ இந்த ஃபைல் தான் ஆன்சர் ஷீட். உள்ளுக்குள்ளே டென் பேஜஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பேஜ், அதாவது உங்களோட ஆன்சர் ஷீட் அந்த இடத்துல இன்சர்ட் ஆயிரும். இன்சர்ட் ஆனதுக்கப்புறம் கீழே பாருங்கள், அப்லோட் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கும். ஸோ இன்சர்ட் ஆன ஃபைலை நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா அப்லோட் கொடுத்துடணும். ஸோ அப்லோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆகும். ஸோ உங்களோட ஆன்சர் ஷீட்டோட ஃபைல் எம்பியை பொறுத்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அப்லோடிங் டைமிங் இருக்கும். ஸோ அப்லோட் ஆன உடனே நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கீழே சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ரெஸ்பான்ஸ் என்ன ஆயிரும் அப்படின்னா சப்மிட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுக்கு கூகுள் கிளாஸ் ரூம் ஆப்பில் உங்களுக்கான ஆன்சர் ஷீட்டை அப்லோட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். Thank you.